6 ஆண்டு காலத்திற்காக நடத்தப்பட்ட தேர்தல். அந்த தேர்தலிலே யாரும் எதிர்த்து போட்டியிடவில்லை. இருவரும் ஒருமுகமாக தேர்வு செய்யப்பட்டார்கள். கிளைக்கழகங்கள் தொடங்கி அனைவரும் ஆமோதித்து தான் அந்த தேர்தல் நடந்து முடிந்தது. அதன் தேர்தலை தேர்தல் ஆணையமும் ஒப்புக்கொண்டது. ஒற்றை தலைமை கற்பனை, இது மிகச்சரியாக நடந்து முடிந்திருக்கிறது தேர்தல் என்றெல்லாம் எடப்பாடியும் சொன்னார். ஆனால் திடீரென்று ஒரு 10 நாட்களுக்கு பிறகு OPSும் கையெழுத்து போட்டு அழைத்த பொதுக்குழு தான் அந்த பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவிலே பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லாதவர்களை கொண்டு வந்து நிரப்பி வைத்து ஒரு கலவரத்தை உருவாக்கி ஒரு அவமானத்தை செய்து அவர் வெளியேற்றினார்கள். இதில் OPS உடைய தவறு என்ன இருக்கிறது? தேர்தலிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொதுக்குழு அழைப்புக்கு அவரும் கையெழுத்து போட்டார். அவரும் சேர்ந்து அந்த பொதுக்குழுக்கு வருகிற போது தனக்கு இப்படி ஒரு அவமானம் நடக்கப் போகிறது என்று தெரியாமலே வருகிறார். ஆக அவருக்கு இழைக்கப்பட்டது அநீதி. செய்தது யார்? அந்த பிளவுதான் இன்றைக்கு 7 தொகுதிகளிலே கட்டுத்தொகை இழக்கிறது, 13 தொகுதிகளிலே 3ஆம் இடத்திற்கு போகிறது, 2 இடங்களிலே 4ஆம் இடத்திற்கு போகிறது, ஒரு சட்டமன்ற தொகுதியிலே 5000 ஓட்டு பெறுகிறது, 2 முதலமைச்சர்களை முன்மொழிந்த ஆண்டிப்பட்டி தொகுதியிலே ஒரு வாக்குச்சாவடியில் ஒரு ஓட்டு பெறுகிறார்கள்.